வணக்கம். மோ என் பேர் மோகன்தாஸ். நம்ம திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேப்பேட்டை வட்டத்துலேருந்து பேசுகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பல வகையான இந்த அறுபது ஏக்கரில் பல வகையான இயற்கை விவசாயம் பண்ணி அதுலேருந்து மதிப்பு கூட்டு பண்ணி பண்ணுறோன்னு எல்லாம் பார்த்தோம். இது வந்து அதில் ஒரு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா டிம்பர் வுட்டும் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ ஒரு இருபது ஏக்கரில் டிம்பர் வுட்டு வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சந்தன மரம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மகாகனி வச்சுருக்கோம், தேக்கு மரம், நாட்டு தேக்கு மரம் வச்சுருக்கோம், அப்புறம் வந்து செம்மரம் வச்சுருக்கோம். இந்த நாலு மரங்களையும் வந்து வேறு வேறு ஒரு டைரெக்ஷனில் அமைச்சி வச்சுருக்கோம். இது நட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு எட்டு வருஷம் ஆகிப்போச்சு. இப்போது பார்த்தீங்கன்னா நாட்டு தேக்கு கொஞ்சம் அறுவடைக்கு தயாராக இருக்குது. அதே மாதிரி மகாகனியும் கொஞ்சம் அறுவடைக்கு தயாராக இருக்குது. செம்மரமும் சந்தன மரமும் இப்போ இப்போ தான் வளர்ந்துருக்கு. இன்னும் ஒரு ஆறு ஆண்டுகள் வந்து கடந்ததுக்கப்புறம் நமக்கு அறுவடைக்கு தயாராக வரும்.
சார் கன்று எங்கேருந்து சார் வாங்கிட்டு வந்தீங்க?
இது வந்து பெங்களூர்லேருந்து நம்ம மகாகனி வாங்கிட்டு வந்தாங்க. கேரளாலேருந்து நம்ம சந்தன மரமும் செம்மரமும் வாங்கிட்டு வந்தோம். நாட்டு தேக்கு வந்து நம்ம தோட்டத்திலேருந்து தாய் வித்து எடுத்து நம்ம அதுலேருந்தே வச்சுருக்கோங்க. விதையை எடுத்து
சார் எதுக்காக இந்த இடத்த டிம்பருக்காக எதுக்கு ஒதுக்கு என்ன காரணம்?
இதில் வந்து கொஞ்சம் கல் க கல் அதிகமாக இருக்குது. இந்த நிலத்துல வந்து கொஞ்சம் கல் அதிகமாக இருக்குது. நம்ம விவசாயமோ மற்ற பயிர் வகைகளோ இதில் வைக்க முடியாதுன்றதுனால டிம்பருக்கு இந்த இடத்த வந்து ஒதுக்கி பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து இன்னொன்று விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நம்ம அடுத்து வந்து நமக்கு அடுத்து ஃபாரஸ்ட் தான் இருக்குது. இந்த ஒரு பெஞ்ச் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபாரஸ்ட்டில் மழை பெய்யக்குள்ள தண்ணி இந்த வழியாக தான் வரும். அப்போ அதனால் நமக்கு இங்கே அழிவுகள் அதிகமாக ஏற்படும். பயிர் வச்சோம்னா எல்லாம் போயிடும்ன்றதுனால இது மரங்கள் வச்சு பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மண் வளமும் வந்து பாதுகாக்கப்படும். மரங்கள் அதிகமாக வச்சோம்னா மண் வளம் பாதுகாக்கப்படும். நமக்கும் அதே மாதிரி மற்ற பயிர் வச்சு அதில் லாஸ் ஆகிறதுக்கு இது விற்க நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இதை பேஸ் பண்ணி இங்கே இது வச்சுருக்கோங்க.
இது மரத்துக்குலாம் என்ன வயசாகுதுங்க சார்?
இது ஆறு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஆறு வருஷம் அந்த சந்தனம் இது மட்டும் செம்மரம் மட்டும் எட்டு வருஷம் ஆயிருக்கு. மற்ற மரங்கள்லாம் ஆறு வருஷம் ஆயிருக்குங்க.
இதுக்கு உரங்கள் எதுனா?
ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் பார்க்குறீங்க எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். எதுக்குமே உரன்றதே கிடையாது. இயற்கையாக வளருது. இதுக்கு எங்கேயும் ட்ரிப்பு மற்ற இடத்துலாம் ட்ரிப்பாவது பார்த்துருப்பீங்க, இதுக்கு ட்ரிப்பும் கிடையாது. வச்ச நாள்லேருந்து இன்னி வரைக்கும் அதை நாங்கள் வரதே இல்லை. சும்மா நீ உங்களை மாதிரி யாராவது வந்தாங்கன்னா, விசிட்டர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு காமிக்கிறோம், அவ்வளோதான். அப்படியே இயற்கையாகவே வளருது. அதுவே அதுக்கு இந்த உரங்களை தயாரிச்சிக்குது, அப்படியே இயற்கையாக வளருது.
சரி, நீங்கள் கண்ணை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல வாங்கிக்கிங்க, ஏன் ஒரு இடத்துல என்ன காரணம்?
இல்லைங்க, அந்தந்த ப்ரீடு தகுந்த மாதிரி எங்களுக்கு வந்து இப்போது பதினஞ்சு ஆண்டுன்னா பதினஞ்சு ஆண்டில் உடனே எங்களுக்கு அந்த ஈல்டு கிடைச்சதுன்னா எங்களுக்கு அது சில லாபம் கிடைக்குன்ற மாதிரி நாங்கள் அதை செலக்ட் பண்ணி அது வாங்கி வாங்கினோம். அப்போ அவங்க கொடுத்த அவங்க சஜஸ்ட் பண்ண ப்ரீடுனால எங்களுக்கு இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி ஆறு வருஷத்துல எவ்வளோ பெரிய மரமாக வளர்ந்துருக்கு. அதுவும் எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. நம்ம வாங்கினதில் எதுவுமே ஃபெயிலியர் ஆகலை அப்படின்ட்டு. தேக்கு மரம் மட்டும் நம்ம நம்ம தோட்டத்தில் இருந்த தாயை எடுத்து பண்ணணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் பண்ணோம். அதனால் இது எங்களுக்கு அதுக்கு அதுக்கு அளவுக்கு அதிகமான சந்தோஷம் கொடுத்துருக்கு. தேக்கு மரம் நல்லாவும் வளர்ந்துருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நாட்டு தேக்கு எங்கள் தோட்டத்தில் வளைஞ்ச தேக்கு வந்து நம்ம வீடு கட்டியிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்குது, அந்த டென்சிட்டி அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம ப்ரீடே வைக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம அந்த ப்ரீடே செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
தாய் இங்கே உங்ககிட்டயே இருந்தா?
நம்மக்கிட்ட இருந்தது. அதுலேருந்து வந்த கொட்டையை எடுத்து நம்ம நர்சரி பண்ணி அதுலேருந்து வச்சுருக்கோம்.
சரி, அங்கேருந்து கண்ணா எடுத்துட்டு வந்தீங்க, அப்படியே நார்மலாகவே நட்டுட்டீங்களா?
நார்மலாக நட்டாச்சுங்க. நார்மலாக ரெண்டு ரெண்டு குழி நோண்டி நம்ம நட்டு போட்டிருக்கோம். இன்றைக்கி இவ்வளோ பெரிய செடி வந்துருக்குங்க. இதில் கொஞ்சம் மூங்கிலும் பிளான் பண்ணியிருக்கோம். மூங்கிலும் இப்போ ஆறு வருஷம் ஆயிடுச்சு. இன்னொரு நாலு வருஷத்தில் அதுவும் அறுவடை ரெடி ஆகிடுங்க.
சரி, இங்கே இருக்கிற மரத்தெல்லாம் எதனா இடைவெளி எதனா விட்டுருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா, பதினஞ்சு அடி பதினஞ்சு அடி இடைவெளியை மெயின்டைன் பண்ணியிருக்கோம்.
எவ்வளோ பதினஞ்சு அடி வேணுமா இதுங்களுக்கு?
ஆமாம், இது இலைகள் வந்து கிளைகள் அதிகமாக போகிறதுனால ஒரு ஒன்று விட்டு ஒரு ஒரு கிளைகள் கொஞ்சம் லைட்டாக டச் பண்ணுற மாதிரி வச்சோம்னாக்கா நமக்கு ஈல்டு இன்னும் வேகமாக திக்னஸ் அதிகமாக வரும்ன்றதுனால கொஞ்சம் கேப் விட்டு வச்சுருக்கோம். ரொம்ப கிட்ட கிட்ட வச்சோம்னாக்கா அந்த காற்று புகாமல் அப்படியே அடைப்பாக இருக்கும். அதனால் வந்து வளர்ச்சி கம்மியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தூர தூரமாக வச்சோம்னாக்கா வளர்ச்சி வேகமாக நமக்கு ஈல்டு கொடுக்குன்றதுனால கொஞ்சம் அந்த பதினஞ்சு அடியை மெயின்டைன் பண்ணிருக்கோங்க.
இது கவத்துக்கெல்லாம் பண்ணியிருக்கீங்களா நீங்கள்?
இல்லைங்க, இதுக்கு கவாத்தெல்லாம் பண்ணல. அந்த பத்தடி வரைக்கும் லேசாக அந்த கிளைகள் வராமல் பாதுகாத்துக்கிட்டோம். அதுக்கு மேலே எல்லாம் கவாத்து பண்ணுறதில்ல. ஏன் பண்ணுறதில்ல அப்படின்னா, எல்லாருமே வந்து அந்த தேக்கு மரத்தில் ஒரு தப்பு பண்ணுவாங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஒரு ஆண்டும் அந்த தேக்கு மரத்தை ஒரே இலை இல்லாமல் வெட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம ஊட்டிக்கு போனீங்கன்னா அந்த அங்கே இருக்கிற தேக்கு மரத்துங்களை ஒரு ஒரு தேக்கு மரத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஆள் பிடிக்கிற சைஸுக்கு திக்னஸ் இருக்கும். அதெல்லாம் யார் கவாத்து பண்ணுறா? யாரும் பண்ண மாட்டாங்க. எப்படி அது அவ்வளோ திக்னஸ் ஆச்சு? அதில் ஒரு விஷயம் என்னன்னா, இலைகள் அதிகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு மரத்தினுடைய திக்னஸ் வந்து அதிகமாகும்.
ஓ ம்.
அதனால தான் அது கவாத்து பண்ணக்கூடாது. கவாத்து எங்கே பண்ணணும்னாக்கா பத்தடி தான் லிமிட்டு. பத்தடிக்கு ஏன் லிமிட்டுனாக்கா, நீங்கள் இந்த இடத்துல நம்ம திக்னஸை காமிக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த பத்தடி வரைக்கும் நீங்கள் கவாத்து பண்ணி அந்த ஒசரமாக போகிறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா, அதுக்கப்புறம் இலைகள் அதிகமாக இருந்ததுனா தான் அது சுவாசம் அதிகமாக நடைபெறும். சுவாசம் அதிகமாக நடைபெற்றாதான் மரத்துக்கு ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும். அப்போ தான் மரம் வந்து வேகமாக திக்னஸ் உண்டாகும். நம்ம என்ன பண்ணிடுறோம்னாக்கா, வேற பொருளெல்லாம் தேங்காய் தேக்கு மரம் வச்சிடுறோம். ஒரு ஒரு வருஷமாக வெட்டி வெட்டி வயலுக்கு போட்டுடுறோம். அப்புறம் அது சுவாசிக்கிறதுக்கு மறுபடியும் ஒரு ஆறு மாதம் ஆகும் இலைகள் உருவாக்குறதுக்கு. அப்போ சுவாசிக்க முடியாது. அந்த ஆறு மாதம் சுவாசிக்க முடியாது. ஆறு மாதம் தூங்கும். அப்போ ஆறு மாதத்தினுடைய வளர்ச்சியை நீங்களே கெடுத்துக்கிறீங்க. அதனால நாங்கள் அந்த மாதிரி தப்பு பண்ணல. அதனால தான் இந்த ஆறு வருஷத்தில் வந்து இவ்வளோ பெரிய திக்னஸ் எங்களால் கொண்டு வர முடிஞ்சது. இன்னும் நாலு வருஷத்துல அறுவடை பண்ணுற அளவுக்கு நாங்கள் கொண்டு வந்துட்டோம்.
சரி, இப்போ இங்கே இந்த மரங்க இங்கே பார்க்கும்போது வேறு இடத்துல பார்க்கும்போது இது நல்ல வளர்ச்சி அதெல்லாம்.
இது நல்ல வளர்ச்சி தாங்க. இந்த ஆறு வருஷத்துக்கு இது நல்ல வளர்ச்சி தான். நீங்களே பாருங்க, இப்போ இது பாருங்க, இவ்வளோ பெரிய திக்னஸ் இருக்கு. இது பக்கத்துலேயே இப்போ பாருங்க, நாங்கள் அங்கே வச்சிருக்கோம் ஒரு சந்தன மரம் அங்கே வச்சிருக்கோம். அதனுடைய காய் வந்து சாப்பிட்டு காக்கா சாப்பிட்டு இங்கே போட்டு இதுவே தானாகவே முளைச்சிருக்கு. இது பாருங்க, இது மகாகனி மரம். இவ்வளோ பெரிய ஆறு வருஷத்துல இவ்வளோ பெரிய வளர்ச்சி நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க முடியாது.
ஆறு வருஷம், அது ஆறு வருஷத்துல ஆறு வருஷம் வருமா?
ஆறு வருஷம் மரம் இது. ஆறு வருஷம் மரம். நம்ம பாருங்க, இதுல இது இது வரைக்கும் தான் கவாத்து பண்ணோம். இந்த இடத்துல ரெண்டு கிளை வெட்டணும். இங்கேருந்து ரெண்டு கிளை போச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரே இன்னும் கையை அதில் டச் பண்ணல. ஆறு வருஷத்துல இவ்வளோ பெரிய மரம் வந்து வளர்ந்துருக்கு.
இது சந்திரமா இதுங்க?
இது சந்தன மரம்.
இந்த செம்மரம் எங்கே இருக்கு? அது
இதா இங்கே இருக்கு வாங்க.
மகாகனி, சந்தனம்,
இது செம்மரம்.
அப்படிங்களா? செம்மரமா அது? நல்லா வளர்ச்சி அது.
ஆமாம், இது ஆமாம் நல்ல வளர்ச்சி. இது வந்து நாட்டு தேக்கு. நாட்டு தேக்கில் இங்கே பாருங்க மஞ்சள் பூத்துருக்கு பாருங்க.
மஞ்சள் பூத்துருக்குன்னா என்ன சார்?
மரம் வந்து நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்போவே உள்ள முதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. உள்ள முதிர்ச்சி அடைஞ்சாதான் அந்த வைரம் பாஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வைரம், ஆமாம், அந்த உள்ள வைரம் பாஞ்சிருக்குன்றது வெளியிருந்து கண்டுபிடிச்சது அந்த மஞ்சள் படுறது பாருங்க.
மரம் மஞ்சள் கட்டணும். ஓ, அது அது தானாவே வருங்களா? அது வர மரமா?
தானாக வரும். உள்ள வைரம் அதிகமாக அதிகமாக அந்த மஞ்சள் வந்து இங்கே அதிகமாக பூக்க ஆரம்பிக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் ம மரம் வந்து மஞ்சள் பட்டிருக்கு, முத்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இது தேக்கு மரம் மட்டும் தான் அப்படி காட்டுமா?
எல்லா மரத்துலேயும் ஒரு ஒரு விதமான சுரபி வரும், சிம்டம்ஸ் காமிக்கும்.
சிம்டம்ஸ் காட்டும்.
தேக்கு மரத்தில் இந்த மாதிரி மஞ்சள் பூக்க ஆரம்பிக்கும்.
இது எத்தனை வருஷம் மரம்? இது ஆறு ஆறு வருஷம் மரத்துலேயே அது வெட்டுற அளவுக்கு.
இதுவும் ஆறு வருஷம்தான். ஆ இப்போ பாருங்க, இது வா ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு வாசக்காலுக்கு தகுந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இன்னும் இது இன்னொரு ப பத்து வருஷம் விட்டோம்னாக்கா கதவு பலகைக்கே ரெடி ஆகிடும். அந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்கு.
இதுவும் ஆறு வருஷம் மரம் தான்.
ஆமாங்க, எல்லாமே ஆறு, எல்லாமே இங்கே இருக்குது எல்லாமே ஆறு வருஷம் மரம்.
ஆறு வருஷம் மரம்னா ரொம்ப ரொம்ப நல்ல வளர்ச்சி தான்.
இதுவும் ஆறு வருஷம் மரம் தான். இதில் பாருங்க, உங்களுக்கு தெரியும் கவாத்து நாங்கள் எவ்வளோ தூரம் பண்ணியிருக்கோன்ட்டு. அதுக்கப்புறம் கவாத்து பண்ணியிருக்க மாட்டோம். இலைகளெல்லாம் நல்லா கிளைகளை முதிர்ச்சி அடையும். அதுலேருந்து ஆட்டோமேட்டிக்காகவே வளர ஆரம்பிக்கும்.
அப்போ பத்து அடி வரைக்கும் மட்டும்
பத்து அடி மேக்சிமம் பத்து பதினஞ்சு அடிக்கு மேலே நீங்கள் அதை கிளை தெளி பிச்சு போடுங்க.
இலை வந்து பிச்சு போட்டுக்கலாம்.
அது கே ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு மட்டும் பிளான் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அதை டச் பண்ணவே கூடாது. அப்போ கிளைகள் அதிகமாக வந்து இலைகள் அதிகமாக வந்ததுன்னா வளர்ச்சி வேகமாக வளரும், உங்களுக்கு சீக்கிரமாக வெட்ட ஆரம்பிக்கலாம்.
இதுவும் சந்தனம் தானுங்களா?
இதுவும் சந்தன மரம் தாங்க.
இதுவும் ஆறு வருஷம் மரம்.
இதுவும் இதுவும் ஆறு வருஷம் மரம்.
இதுல இது சுத்தமாக எதுவுமே பண்ண தேவையில்லையா? கவர்
இல்லைங்க, இது பண்ணக்கூடாது. கவாத்து பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு சந்தன மரத்தில் ஒரு ஒரு இதுவே பார்த்தீங்கன்னா கவாத்து பண்ணீங்கன்னாக்கா மரம் வளர்ச்சி அடையாது, திக்னஸ் வராது.
அப்படியே விட்டுற வேண்டியது.
ஆ நீங்கள் இதுதான், இது பாருங்கள், இந்த சின்ன இலை, இது எவ்வளோ இலை இருக்கோ அவ்வளோ வேகமாக வந்து அதனுடைய திக்னஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அது திக்னஸ் இன்க்ரீஸ் ஆனால் தான் அந்த சந்தனத்தினுடைய லிக்விட் வந்து உள்ளே ஃபார்ம் ஆகும். அப்போ தான் உங்களால் அதை வெட்ட முடியும். நீங்கள் இதை கவாத்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த லிக்விட் ஃபார்ம் ஆகாது. அதனால் நீங்கள் கவாத்து பண்ணாமல் இருக்கிறது நல்லது.
எத்தனை வருஷத்துல வெட்டலாம்?
இது இது இப்போது ஆக்சுவலாக ப பதினஞ்சு வருஷத்தில் வெட்ட ஆரம்பிப்போம். நம்ம வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி இப்போது கொஞ்சம் அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது. அது இன்னொரு நாலு வருஷம் எக்ஸ்ட்ரா ஆகும். இந்த இடம்லாம் கொஞ்சம் வளர்ச்சி அதிகமாக இருக்குது. இது கரெக்டாக பதினஞ்சு வருஷத்தில் வெட்டுக்கு வந்துடும்.
பதினஞ்சு வருஷத்துல எ- எவ்வளோ அகலம் வரும்?
இது அகலம்னு கிடையாதுங்க, இது சென்டிமீட்டரில் தான் ஏலம் விட்றாங்க. இது ஃபீட்டு ஃபீட்டு கணக்கிலும் கிலோ கணக்கில் தான் ஏலம் விட்றாங்க, டன்னேஜ் கணக்கில் தான்.
சரிங்க, கேட்டுக்கிறது வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்தீங்க. இப்போ இந்த இங்கே இருக்கிற மரத்தெல்லாம் இன்னொரு அஞ்சு வருஷத்துல வெட்ட ஆரம்பிச்சிடலாம்.
ஆமாங்க.
அப்போ இது வந்து மரம் வளர்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணரிப்பை ஃபஸ்ட்டு தடுக்கும்,
மண் அரிப்பை தடுக்குது. ரெண்டாவது வந்து நமக்கு நிழல் அதிகமாக கொடுக்குது. இது பக்கத்தில் இருக்கிற இலைகள் அதிகமாக கிடைக்குது.
இலைகள் கிடைக்குது.
உரம், இயற்கை உரம் நமக்கு கிடைக்குது. மெயினாக வந்து நமக்கு பார்த்திங்கனாக்கா மூணு விதமான வருமானம். ஒன்று இலை நிழல் கொடுக்குது, ரெண்டாவது டிம்பரில் நமக்கு வருமானம் வருது, மூணாவது மண் அரிப்பை பாதுகாக்குது. இந்த மூணு விஷயத்தில் நமக்கு மரங்கள் வந்து நமக்கு நல்ல லாபம் கிடைக்குது.
கேட்டுகளுக்கு நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.